ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கோடீஸ்வரிக்கு வந்து தெரிய வருது பிரபா வந்து விஜயை லவ் பண்ணுறாங்கன்ட்டு. இது வேற யாருக்காவது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி நினைக்கிறாங்க. சித்ரா வந்து அந்த டாக்குமெண்ட் குப்பை தொட்டியில தானே கிழிச்சு போட்டான், அதை நம்ம எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குப்பையில வந்து தேடுறாங்க. அங்கே ஒரு குப்பைக்காரர் வராரு. என்ன நீ குப்பை பொறுக்கிறியா, எப்பவுமே நான் தான் இங்கே குப்பை பொறுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் குப்பை பொறுக்கிறதுலாம் கிடையாது, முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் உள்ள இருக்கு, அதை எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா அதை எடுக்கிறாங்க. சூர்யா வந்து ரூம்ல இருக்காரு. மகா வந்து ரூம்குள்ள வராங்க. சூர்யா வந்து ரூம்ல இருந்து வெளில போயிடுறாங்க. மகாக்கு ஒருமே கஷ்டமாயிடுது. சித்ராவும் கௌதமும் அந்த டாக்குமெண்ட்டை வந்து சேர்த்து வச்சு படிச்சு பாக்குறாங்க. இந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே அந்த சொத்தை வந்து அனுபவிக்கலாம், எல்லாருமே ஒன்னா இருக்கிற வரைக்கும் தான். தனியா போகணும்னு நினைச்சாங்கன்னா பானுமதியோட வழிகாட்டுல ராகவ், ராஜலட்சுமி, சூர்யா எடுக்கிற முடிவு படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே சித்ராவுக்கோ கௌதமுக்கோ காண்டாகுது. ராஜலட்சுமி வந்து விஜய்க்கு வந்து ஒரு ரெண்டு பிரான்ச் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சித்ரா தேவி வந்து திங்க் பண்றாங்க, இந்த கல்யாணம் நடக்கிற நாள் தானே அவனுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதை எப்படியாவது நான் ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.